வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய அரசியலின் பின்னடைவுக்கு சம்பந்தனும் சுமந்திரனுமே காரணமானவர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்த விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார். யாழ்ப்பாணம் கண்ணாதிட்டி பகுதியில் நகை வடிவமைப்பாளர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். பூண்டுலோயா டான்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற இணையதளத்தில் தவறாக பட்டங்கள் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூன்று பிரதிநிதிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. வடக்கு காசா பகுதியில் சாலையோரம் ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் வெடிகுண்டுகளை புதைத்து வைக்கும் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் தூதுவர் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய அரசியலின் பின்னடைவுக்கு சம்பந்தனும் சுமந்திரனுமே காரணமானவர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய அரசியலின் பின்னடைவுக்கு சம்பந்தனும் சுமந்திரனுமே காரணமானவர்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல்களின் போது இனப்பிரச்சினைக்கு தீர்வாக சமஷ்டி தீர்வை கோரி வாக்கு பெற்றுவிட்டு தேர்தல் முடிந்த கையோடு மக்களிடம் பெற்ற ஆணைக்கு மாறாகவே அவர்களுடைய செயற்பாடு அமைந்திருந்தது. பிரதான கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி வேகமாக தனது செல்வாக்கை இழந்து வந்திருக்கின்றது. சம்பந்தனின் மறைவுக்கு பின்னர் தமிழரசு கட்சியில் பிரதான முடிவுகளை எடுப்பதாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டுள்ளார். இவை முக்கியமான விடயம். இரண்டாயிரத்து ஒன்றிலிருந்து முக்கியமான ஒரு தரப்பாக இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் படிப்படியாக தமது செல்வாக்கை இழந்திருப்பதென்பது முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக செயற்பட்டமையே பிரதான காரணமாகும். இந்த பின்னணியில் தான் தமிழரசு கட்சிக்குள் பதவி மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தல் அஹ், முக்கியமான தேர்தல் என்றால் இந்த தேர்தலில் வந்து அஹ், திரு சம்பந்தன் அவர்கள் அஹ், மறைந்ததுக்கு பிற்பாடு தமிழரசு கட்சிக்கு தலைமை வகித்ததாக அஹ், முடிவுகளை எடுத்ததாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்ட வகையில வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு மிக பலமான ஒரு தரப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஓராம் ஆண்டுல இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கு இழந்து போய் இருப்பது வந்து முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக மக்களுக்கு தேர்தல் காலத்துல வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை சொல்லி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அந்த கொள்கைக்கு நேர் மாறாக வந்து நடந்து கொண்டதுதான் பிரதான காரணம். விசேஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சனைக்கு தீர்வண்ட விடயத்திலே வந்து ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று பேர்ந்து தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இணங்குறதுக்கு தயார் தயாராக செயல்பட்ட காரணமும், அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்துல வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து ஸ்ரீலங்கா அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறலை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம். அப்ப இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைமைத்துவத்துக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் வந்து பாரிய வேறுபாடுகளும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளும் பதவிக்காக மோதல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பாரம்பரிய கட்சி என்ற வகையில வந்து தமிழ் தேசிய அரங்கிலே தொடர்ந்து ஏற்படுறதாக அடையாளப்படுத்த விரும்புகின்ற ஒரு கட்சி என்ற வகையில் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் இனத்துக்கு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்த்து வைக்கின்ற பொழுது இந்த விடயங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும். ஒரு வெளி நபர் என்ற வகையிலே, ஒரு மாற்று கட்சி தலைவர் என்ற வகையிலேயும், ஆனால் அதே நேரம் வந்து ஒரு புது புள்ளியில சந்திக்க விரும்புகின்ற, இரண்டாம் இந்தியா தேர்தலுக்கு பிறகு இந்தியா காலகட்டத்தினுடைய தேவைகளை விளங்கி ஒரு பொது புள்ளியில சந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்தை விளங்குகின்ற ஒரு நபர் என்ற வகையிலையும் வந்து நான் சொல்ல விரும்புவது, கடந்த பதினைஞ்சு வருஷமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மட்டத்திலே இருந்து செல்வாக்கு இழந்த பாதையை தொடருகின்ற வகையிலே இந்த கட்சியினுடைய முடிவுகள் இல்லாட்டி பதவிகள் அமையக்கூடாது.
ஸ்ரீலங்கா அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீலங்கா கணனி அவசர பதிலளிப்பு குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அனுமதியின்றி ஒருவர் பிரவேசித்துள்ளதாக அதன் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். தற்போது குறித்த இணையதளம் வேறு வெளித்தரப்பினரால் பயன்படுத்தப்பட்டு வருவது அவதானிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கணனி அவசர பதிலளிப்பு குழுவின் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா காவல்துறையின் யூடியூப் சேனல் மீதும் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
மாதாந்த விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மாதாந்த விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த எரிபொருள் விலை திருத்தத்தில் மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என பல்வேறு தரப்பினரிடையே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக வறுமை நிலையில் உள்ள மக்களிடத்தில் மண்ணெண்ணெயின் பயன்பாடு அதிகமாக காணப்படுவதால் விலை அதிகரிப்பானது அந்த மக்களுக்கு பாரிய சுமையாகவே அமைந்துள்ளதாக மக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். அனுரா அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் எரிபொருள் விலையை பாரியளவில் குறைக்க முடியும் என்றும் ஆட்சிக்கு வந்தால் மிக குறைந்த விலையில் எரிபொருள் வழங்குவோம் என்றும் தெரிவித்திருந்தனர். எனினும் மக்கள் எதிர்பார்த்திருந்த விலை குறைப்பு இடம்பெற்றிருக்கவில்லை. இந்த நிலையில் இன்றைய நாள் வெளியாக உள்ள விலை திருத்தம் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா என பொருளாதார வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் நாள் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி டீசலின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்து ஆறு ரூபாவாகும். முன்னூற்று பதினோரு ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்று இரண்டு பெட்ரோல் லீட்டரின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ரூபாவில் மாற்றமடையாது அதன் விலை முன்னூற்று பதிமூன்றாக உள்ளது. ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து லீட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி முன்னூற்று எழுபத்து ஒன்றாக உள்ளது. ஸ்ரீலங்காவில் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று எண்பத்து எட்டு ரூபாவாகும்.
அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார்.
அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அனுராத தென்னகோன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. அத்துடன் வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தற்போது தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராத தென்னகோன் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் கன்னாதிட்டி பகுதியில் நகை வடிவமைப்பாளர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கண்ணாதிட்டி பகுதியில் நகை வடிவமைப்பாளர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐம்பது அகவையுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு நேற்று உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நகை வடிவமைப்பாளரும் அவரது மகனும் கண்ணாதிட்டி பகுதியில் உள்ள நகை வடிவமைப்பு செய்யும் இடத்தில் வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் இன்று வேலைக்காக சென்றிருந்தார். இதனையடுத்து மகன் வேலைக்கு சென்றபோது அங்கு தந்தை மயக்கமடைந்து இருந்ததை அவதானித்தார். குறித்த விடயத்தை தாய்க்கு தெரியப்படுத்திய மகன் தாயை அழைத்து மயக்கமடைந்த தந்தையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை நேற்று இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இறந்தவருடைய தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகள் மற்றும் கற்களால் தாக்கி இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை உயிரிழந்த இருபத்தி ஒன்பது அகவையுடைய இளைஞர் தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த குற்றச் செயலுடன் தொடர்புடைய தந்தையும் பதினெட்டு அகவையுடைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூண்டுலோயா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்ற இணையதளத்தில் தவறாக பட்டங்கள் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூன்று பிரதிநிதிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யவுள்ளது.
நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்ற பெயர் தவறாக குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்றத்தின் மேலும் மூன்று பிரதிநிதிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யவுள்ளது. சபை தலைவர் அலுவலகம் மற்றும் அரசாங்க கட்சி பிரதான அமைப்பாளர் அலுவலகத்தின் மூன்று பிரதிநிதிகள் பின்வருமாறு விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்கள இணையதளத்தில் தகவல்களை உள்ளிடும் பணிகளில் ஈடுபட்டு வரும் சபை பதிவு அலுவலகத்தின் உதவி பணிப்பாளர் பிரசன்ன குமாரசிங்கவிடம் நேற்று இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தியதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் பெரும் சர்ச்சை எழுந்தது. நாடாளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் இவ்வாறான தலைப்பை குறிப்பிட்டு பல்வேறு சர்ச்சைகளுக்கு முகம் கொடுத்ததாக ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதன்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு கடந்த இருபதாம் நாள் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்து சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடம் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. சுவிட்சர்லாந்துக்கு சென்ற மனுஷ நாணயக்கார பின்னர் வேறு ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்கார ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அதன் பின்னர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை அந்த நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் வருட இறுதியில் தனிப்பட்ட பயணமாக மட்டும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் அவரது நெருங்கிய உறவினர் ஒருவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக மக்களை ஏமாற்றிய குற்றச்சாட்டின் பேரில் ரகசிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலேயே முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்காரர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். வடக்கு காசா பகுதியில் சாலையோரம் ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் வெடிகுண்டுகளை புதைத்து வைக்கும் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது.
வடக்கு காசா பகுதியில் சாலையோரத்தில் ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் வெடிகுண்டுகளை புதைத்து வைக்கும் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது. ஜபாலியாவில் உள்ள இந்தோனேசிய மருத்துவமனையில் இருந்து வெறும் நாற்பத்து ஐந்து மீட்டர் தொலைவில் குறித்த குண்டுகள் வைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்தோனேசிய மருத்துவமனையில் கடந்த வாரம் இராணுவ சுற்றி வளைப்புகளின் போது மருத்துவ மையத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்களை துருப்புக்கள் கொன்றதாக ஐடிஎஃப் கூறுகின்றது. அத்தோடு டசின் கணக்கான ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களால் அந்த பகுதியில் புதைக்கப்பட்ட பல வெடிபொருட்கள் செயலிழக்க செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் தூதுவர் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் தூதுவர் டேனி டானன் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஏமனின் ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தாக்குதல் தொடர்ந்தால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் அல் அசாத் ஆகியவர்களுக்கு ஏற்பட்ட அதே பரிதாபகரமான கதி ஹவுதிகளுக்கு ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் உள்ள எந்த இலக்கையும் தாக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் ஈரானின் பினாமிகளின் தாக்குதல்களை இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என்றும் தூதுவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் ஹவுதிகளுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கையில், கடந்த ஆண்டு மத்திய கிழக்கில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம். ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அசாத்துக்கும் எங்களை அழிக்க முயற்சித்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். இதுவே உங்கள் இறுதி எச்சரிக்கையாக இருக்கட்டும். இது அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு வாக்குறுதி. அதே பரிதாபகரமான விதியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.